வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான ப்ரிப்பரேஷன் போய்க்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று முறை டிஃபென்ஸ் மினிஸ்டரோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இதுக்கு முன்பாக இது மாதிரியான மீட்டிங்லாம் நடந்ததே கிடையாது. அடுத்தடுத்து முக்கியமான ஆலோசனைகள் நடந்துக்கு இருக்கு. இதன் எதிரொலியாக பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இருக்கார்ல, அவர் எஸ்கேப் ஃபேமிலியை லண்டனுக்கு கூட்டிட்டு போய் செட்டில் பண்ணிட்டாராம். இவர் ஃபேமிலியை லண்டன்ல விட்டுட்டு பிரைவேட் விமானத்துல பாகிஸ்தான் திரும்பி இருக்காரு. அடுத்த ரெண்டு நாள்ல இவரும் எஸ்கேப்பா, ஆளு தலைமறைவு அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை பார்க்க முடியுது. ராணுவ தளபதியே தலைமறைவு அப்படின்னா நாங்க என்னத்த பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் சாறை சாறையாக இப்ப ரிசைன் பண்ணிக்கிருக்காங்க, ராஜினாமா பண்ணிக்கிருக்காங்க. கடந்த இரண்டு நாட்கள்ல ஆயிரத்தி இருநூறு சோல்ஜர்ஸ், இருநூறு பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தங்களுடைய பணியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இப்போ ஒரு பக்கத்து ராணுவ தளபதி எஸ்கேப்பா, இன்னொரு பக்கத்து ராணுவ வீரர்கள் சாறை சாறையாக ராஜினாமா பண்ணிக்கிருக்காங்க. இப்ப இந்த பதட்டம் காரணமாக பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிட்டாராம். ஆனா என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுருச்சு. ஆல்ரெடி பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டருக்கு மூலம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, அது ரிலேட்டடா தான் ஷபாஸ் ஷெரீப் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. எங்க ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய கம்பைனடு மிலிட்டரி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவந்திருக்கு. இதுல காமெடி என்ன அப்படின்னா, அந்த கடிதத்துல ஹைலி கான்பிடென்ஷியல், வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது இந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாகிஸ்தான் ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது இப்போ உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ஆயிரத்தி இருநூறு பேர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சீக்கிரட்டா கூட சொல்ல தெரியல பாகிஸ்தானால. இப்போ ஊர் ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு. ராணுவ வீரர்கள் ஒரு பக்கத்து பிச்சுக்கிட்டு போறாங்க, இன்னொரு பக்கத்து ராணுவ தளபதி பிச்சுக்கிட்டு போறாரு. சரி, இதை சமாளிக்க முடியாம பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆயிருக்காரு. இதெல்லாம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காருல்ல, அவர் தாங்க கடந்த முப்பது வருஷமா தான் நாங்க பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார்ல மகான், அந்த ஆளு தான் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராய்டர்ஸ் ஊடகம் இருக்குல்ல, அந்த ஊடகத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்தியா தங்களை தாக்கலாம் அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா முகமது ஆசிஃப் ஊடகத்திற்கு ரொம்ப பதட்டத்தோட பேட்டி கொடுத்த ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. அதனால தான் எல்ஓசியில் எல்லையில் அதை சமாளிக்கிறதுக்கு ராணுவ வீரர்களை நாங்கள் குவிச்சுக்கு இருக்கோம், எப்போ வேணாலும் இந்தியா எங்க மேலே தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபென்ஸ் மினிஸ்டரு பதறி போய் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் எப்போ வேணாலும் இந்தியா தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரா. இப்போ பாகிஸ்தான் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இன்று இரவு தொடங்கி முப்பதாம் தேதி வரைக்கும் லாகூர் இஸ்லாமாபாத் இடையேயான வான் வழித்தடங்களில் விமானங்கள் பறக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு.
இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, அவர்கிட்ட அவருடைய சகோதரர் முன்னாள் பிரதமரான நவாஸ் ஷெரீப் வந்து ஒரு எச்சரிக்கை விட்டிருக்காரு. இந்தியாவுக்கு எதிராக ஆக்ரோஷமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய சகோதரர் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு நவாஸ் ஷெரீப் எச்சரிக்கை விட்டிருக்காரு. கண்ணு முன்னாடி வந்து போக்குமா இல்லையா இந்தியா கிட்ட பாகிஸ்தான் அடி வாங்கினது, அதன் காரணமாக நவாஸ் ஷெரீப் அட்வைஸை போட்டிருக்காரு போல. இப்போ இந்தியா பயங்கர ஒரு ப்ரிப்பரேஷன்ல வந்து இருக்காங்க, எப்ப வேணுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டெஃபினட்டா இந்தியா அப்பாவி பொதுமக்கள், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம ஊர்ல சில பேர், இந்திய கூட்டணியை சேர்ந்த சில பேர் ஓவரா கத்திக்கு இருக்காங்க. எப்போதுமே இந்தியா போற விரும்பி போய் பண்ற நாடு கிடையாது, தேடி போய் போர் தொடுக்கிற நாடு கிடையாது. இந்தியா டெஃபினட்டா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் மீது, தீவிரவாத கேம்ப் இருக்கு பார்த்தீங்களா, முகாம், அதன் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு பாகிஸ்தான் நம்ம அப்பாவி பொதுமக்கள் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தினா அதுக்கப்புறம் நம்ம கையில் எதுவும் கிடையாது. டெஃபினட்டா இந்தியாவும் அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா தாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை குனிஞ்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. தீவிரவாத கேம்ப் மீது தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தானுக்கு எதுக்காக ரோசம் வருது? அப்ப ரோசப்பட்டு அப்பாவி இந்திய மக்கள் மீது யாராவது தாக்குதல் நடத்த முன் வந்தா டெஃபினட்டா இந்தியா வட்டியும் முதலுமாக பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதற்கான நேரம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். டெஃபினட்டா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்பதற்கான சரியான தருணம் இதுதான் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.